சத்தியத்தை அறிவீர்கள். அல்லேலூயா. ஒன்னு கொரிந்தியர் ஒன்னாம் அதிகாரம் பன்னெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். ஒன்னு கொரிந்தியர் பன்னிரெண்டு இருபத்தி ஏழு. நீங்களே கிறிஸ்துவின் சரீரமாயும் தனித்தனியே அவயவங்களுமாய் இருக்கிறீர்கள். அல்லேலூயா. காலையில் என்ன தியானம் பண்ணோம்? ஒன்னு கொரிந்தியர் பதினொன்னு, நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்களும் என்னை பின்பற்றுவர்களாயிருங்கள். பவுல் சொல்றாரு. பவுல் என்ன சொல்றாரு? கிறிஸ்துவை பின்பற்றாராம். அதனால நீங்க வந்து என்ன பண்ண, என்ன பின்பற்றுங்கன்னு சொல்றாரு. அப்போ இவர் நேரா கிறிஸ்துக்கு நேரா நடத்துறாரு பவுலு. ஆமா, என்ன பின்பற்றுன்னு சொல்லிட்டு பிசாசுக்கு நேரா நடத்தினார்னாக்கா அவர் பொய்யர் ஆயிடுவாரு. அப்போ இவரு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு உன்னை நேரா கிறிஸ்துக்கு நேரா கொண்டு போய் உன்னை பாவத்திலிருந்து மரணத்திலிருந்து தரித்திரம் எல்லா விடுதலை ஆக்கி உன்னை ஆசீர்வாதத்துக்கு நேரா நடத்துறாரு. அப்போ கிறிஸ்து அவருக்குள்ள இல்லைன்னாக்கா அவரை நீ ஃபாலோ பண்ண அவர் பிசாசுக்கு நேரா உன்னை நடத்தி, அதனால அவரால் எந்த லாபம் இல்லை, பிரச்சனை தான் வரும். அப்போ உனக்குள்ளே கிறிஸ்து இருந்தால் நீ உங்க குடும்பத்தையே உன் மூலமா கிறிஸ்துக்கு நேரா நடத்தலாம். கிறிஸ்துவே எனக்குள்ள இல்லை, உள்ள பிசாசு இருக்கிறான், உன் உன்னால குடும்பத்துல தேவாசீர்வாதம் வராது, பிசாசு பிரச்சனை தான் வரும். அம்மா அப்பா அண்ணன் தம்பி எல்லாரையும் பாவத்தையும் மனத்தையும் காட்டி காட்டி பத்தோடு பதினொன்னா அவங்க ஒரு பாரம், நீங்களும் ஒரு பாரமா இருப்பீங்க. கிறிஸ்து உங்களுக்குள்ளே இருந்தால் இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிபூர்ண ஜீவனை கொடுத்து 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 பிசாசை துரத்தி குடும்பமே ஒரு ரகலையா இருக்கும். அல்லேலூயா. எஸ்தர் ராஜாத்தி காரியம் மாறுதலா முடிந்ததுமே அந்த சூசான் நகரமே ஆர்ப்பரிச்சுன்னு போடப்படுகிறது. அவ ஜெபம் பண்ணி மூணு நாளா உபவாசம் ஜெபம் பண்ணி ஆமான் போட்ட அந்த சதித்திட்டத்தை மாற்றுறதுனால சூசான் நகரம் ஆர்ப்பரித்ததான். அந்த நகரமே எப்படி வாழ்த்துக்கிறா பாரு எஸ்தரு. அதுக்கு முன்ன ஆமானு சட்டம் போட்டதுமே அதே வசனம் சூசான் நகரம் கலங்கிட்டுன்னு போடப்படுது. ஏன்னா சங்காரம் பண்ணதுமே எல்லாம் கலங்கி போயிட்டாங்க. எஸ்தர் குறுக்கிட்டு மூணு நாள் அல்லு பகல் உபவாசம் ஜெபம் பண்ணி விருந்திலே திராட்சரசத்தெல்லாம் பரிமாறி காரியத்தை மாற்றி அமைத்ததுமே அதே சூசான் நகரம் கல ஆர்ப்பரித்த சூசான் நகரம் ஆர்ப்பரித்ததுன்னு போடப்படுது. ஒரு எஸ்தர் ராஜாத்தி நூத்தி இருபத்தி ஏழு நாடுகள்ல இருக்கிற யூத குலத்தையே காப்பாற்றலாம்னு வேதம் சொல்லுது. அப்போ இயேசுனா சாதாரணம் கிடையாது. ஒரு இயேசு உலகத்துக்கே மீட்பை கொண்டு வராரு. ஒரு எஸ்தர் ராஜாத்தி நூத்தி இருபத்தி ஏழு நாடுகளில் யூதர்களே சங்காரம் பண்ணாதபடி ஜபத்தின் மூலமா பாதுகாப்பு உண்டாக்குறா. சரி, அப்போ என்ன சொன்னாரு? ஒண்ணு ஒன்னா ஒண்ணு பதினொன்னுல பதினொன்னுல நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்களும் என்னை பின்பற்றுவர்களாயிருங்கள். அல்லேலூயா. குடும்பத்தை குடும்ப தலைவன் அப்பா கிறிஸ்துவை பின்பற்றினால் பிள்ளைங்க யாரை பின்பற்றினா? அப்பாவை ஃபாலோ பண்ணணும். ஆமா, அப்பா தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அப்போ அப்பா யாரு? அப்பாக்குள்ள கிறிஸ்து இல்லாம பிசாசு இருந்தா என்ன பண்ணுவாரு? அப்பா வழியில நீயும் போ, அப்பாவும் பிரச்சனை, நீயும் பிரச்சனை, நீயும் பிசாசு பிள்ளையா இருந்து. அப்போ இயேசு ஏற்றுக்கொண்ட ஒரு தகப்பன், நல்ல ஜீவ மார்க்கத்தை நல்லா கற்று தேர்ந்த ஒரு தகப்பன், நல்ல மாதிரி. அல்லேலூயா. ஆபிரகாம் தன் வீட்டாருக்கும் தன் பிள்ளைகளுக்கும் கர்த்தரை குறித்து போதிப்பான் கர்த்தர் அறிந்திருந்தாராம். அந்த வசனம் தேடுங்க, ஆதியாகமம். ஆபிரகாமு அவனுக்கு அவன் மனைவிக்கு பிள்ளைகளுக்கு அந்த முன்னூத்தி பதினெட்டு வேலைக்காரங்களுக்கு ஆசீர்வாதமா தானா. ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் எடுங்க. ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படியாய் அவன் தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின்வரும் தன் வீட்டாருக்கும் நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளையிடுவான் என்பதை அறிந்திருக்கிறேன் என்றார். பார்த்தீங்களா வசனம்? கர்த்தர் எப்படி கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படியாய் அவன் தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின்வரும் தன் வீட்டாருக்கும் நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள். யாரு? ஆபிரகாம், சாராளு, ஈசாக்கு, அப்புறம் வேலைக்காரன் முன்னூத்தி பதினெட்டு வேலைக்காரன் இருந்தாங்களா ஆபிரகாம். பெரிய சேமானா இருந்தான். அப்ப எல்லாருக்கும் கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளையிடுவான் என்பதை அறிந்திருக்கிறாராம்.
அல்லேலூயா. ஆபிரகாம் ஆசீர்வாதமா இருந்தான். என்னையே பண்ணான் அந்த ஆபிரகாமு? கர்த்தருடைய வழியை கர்த்தருடைய வழி யார்? புதிய இயேசு. நானே வழி, நானே சத்தியம். ஆமா, கர்த்தருடைய வழின்னா இயேசு தான் அந்த வழி. அந்த இயேசு ஒரு ஜீவன், ஜீவ பலி. ஆபிரகாமு பலிபீடத்தை கட்டி ஒரு பழுதற்ற ஆட்டுக்குட்டியை தேவனுக்கு செலுத்தினான். அந்த பழுதற்ற ஆட்டுக்குட்டி இயேசுவை அடையாளப்படுத்து பழைய ஏற்பாட்டுல. அந்த பழுதற்ற ஆட்டுக்குள்ள சகலமும் இருக்குது, ஏ டு ஜட்டு. அந்த பிதாவாகிய தேவன் சுகந்த பலியா கொடுக்குது. பழைய ஏற்பாட்டுல ஜபம், துதி, ஆராதனா பலிபீடம். ஜபம்னா பலிபீடம். நீங்கள் ஜபம் பண்ண வேண்டிய வித புதிய ஏற்பாட்டில் ஆட்டுக்குட்டி கொண்டு வரக்கூடாது. புதிய ஏற்பாட்டில் இயேசு கொண்டு வரணும். புதிய ஏற்பாடு ஃபுல்லா இதோ உலகத்தின் பாவம் சுமந்த தேவாட்டுக்குட்டி ஆண்டவராய் இயேசு சரியா பரமண்டலத்துக்கு பிதாவே உம்முடைய நாமம், உம்முடைய ராஜ்யம், உம்முடைய சித்தம். அதான் இயேசுதான். அதை தேவனுக்கு செலுத்து. அது ஆதாம் முழு உலகம் செலுத்தினா அதுதான் பலிபீடம். அசுத்தாய் ஓட பசுத்தாய் வர. அதான் சொல்ற பவுலு, நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்களும் என்னை பின்பற்றுங்கள். அல்லேலூயா. அதை நீ சொல்லாதான் நீ குடும்பத்துக்கு ஆசீர்வாதமா இருக்க முடியும், உனக்கு ஆசீர்வாதமா இருக்கும். அதை சொல்லாத ஒரு மனுஷன், அதை அதை சொல்ல விருப்பப்படாதவன், அவன் என்ன சொல்ற? கிறிஸ்துக்கு ஆப்போசிட் யாரு? நான் பிசாசை பின்பற்றுவது போல நீங்களும் பிசாசை பின்பற்றுங்கன்னு சொல்றான். அவனுக்கு அறியாமலே சொல்றான். அதனால இயேசு ஏற்றுக்கொண்ட தாய் தகப்பன் ஆசீர்வாதமான தகப்பன். பிள்ளைக்கு இயேசு ஜீவன் பரிவு தேவன் தனக்கு உலகத்துக்கு இருபத்தி நாலு கான்சியஸா அசுத்தாயோட பசுத்தாயோட தேவதூதர் பணிவிடை செய்ய ஒரு சம்பவம் சொல்ற பாரு. ஆபிரகாம் வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை. ஆபிரகாம் ஒரு நாட்டுக்கு போறான். அந்த இடத்துல போகும்போது தான் மனைவி கூட்டம் போறான். மனைவி ரொம்ப அழகையா இருக்கா. வயசு அறுபத்தஞ்சு எழுபதாவது. அந்த வயசுல ரொம்ப அழகா இருந்துக்கிறா சாராளு. அந்த நாட்டில் அழகான பெண்கள் எல்லாம் பார்த்தா ராஜாக்கள் என்ன பண்ணுவாங்களாம், கொண்டு வந்த ஆளுகளை கொண்டு போட்டு அழகான மனைவி அந்த புறத்துக்கு கூட்டும் போயிடும். அந்த மாதிரி காலம், அந்த மாதிரி காலத்தை அந்த மாதிரி இடத்துல போய் மாட்டிக்கினான். மாட்டிக்கிட்டு இவன் என்ன சொல்றான் மனைவி கிட்ட, நீ என் தங்கச்சின்னு சொல்லு, நான் அப்படின்னு சொல்றான். அவளும் ஒத்துக்கிறான். அவனும் அதே மாதிரி வர்றாங்க, தங்கச்சின்னு சொல்லிடுறான். கூப்பிட்டுட்டு போயிடுறாங்க. ராஜா கூட்டும் போயிடுறாரு. அந்த சம்பவம் பத்தொன்பதாம் அதிகாரத்துக்கு இது. கூப்பிட்டுட்டு போயிட்டதுமே இவன் என்ன பண்ணான், நம்பால் நம்பர்னா என்ன பண்ணியிருப்பான், இதான் நம்ம என்ன நினைச்சிருப்போம்? இல்லாத பொல்லாதெல்லாம் கற்பனை கட்டியிருப்போம். ஆமா அப்படி பண்ணா அப்படி பண்ணா அதை செய்வான் அதை செய்வான், நந்த இருக்காது நம்ம என்னெல்லாம் அப்படி போகுது. ஆனா ஆபிரகாம் மனைவியை அமிச்சிட்டான். ஆனா அமிச்சிட்டு என்ன பண்றான்? என்ன பண்ணுவான் ஆபிரகாம்? அமிச்சிட்டு ஏ அந்த புறத்தை கூட்டு போயிட்டானோ என்ன பண்ணானோ ஏது பண்ணானோ இப்படி பண்ணானோ அப்படி பண்ணானோ அந்த மாதிரி கற்பனை எல்லாம் கெட் மோசமான கற்பனையா வந்திருக்கும். ஆனா அவன் அப்படி செய்யல. அதுதான் ஆபிரகாம் கிட்ட கத்துக்கணும். ஆபிரகாம் அமிச்சிட்டான். அமிச்சிட்டு ஒரு பலி செலுத்துறான். என் மனைவி ஆண்டவரே சோதனை என்னை கொண்டு போட்டுருவாங்க, தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லிட்டா இப்போ அமிச்சிட்டுன்னு சொல்லி மனைவி பேர் சொல்லி இயேசு ஜீவன் தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு ஒரு பழுதற்ற பலியை செலுத்துறான். நீ தான் அவனை காப்பாற்றணும், என்னால் காப்பாற்ற முடியல மனைவியை, ஆனா பலி செலுத்துறான் அவளுக்காக. இதுதான் விசுவாசம். ஒரு பழுதற்ற பலியை என் மனைவி பேர் சொல்லி பிதாவாகி ஆதாம் முழு உலகம் செலுத்துறேன், என்னால காப்பாற்ற முடியல, நீ காப்பாற்றணும்னு சொல்லி ஒரு ஜபம் பண்ணா பாருங்க, பண்ணிருப்பா பண்ணிக்க மாட்டானா? அதனால தேவதூதனே போய் இறங்கி அந்த ராஜா மான கையை வச்சு ஆள் க்ளோஸ் பச்சு பாருங்க, பயந்து நடுங்கிட்டான். அப்புறம் அவன் நான் ஆண்டவரே அவன் தான் தங்கச்சின்னு தான் சொன்னான், அவன் இல்லை நீ செய்து தப்பு இல்லை, ஆனாலும் அவன் மணி அவன்கிட்ட சேஃபாக கொண்டு போய் விடுன்னு சொன்னதுமே இதெல்லாம் நடந்தது. கொண்டு வந்து விட்டுட்டான்னு பைபிளில் நம்ம படிக்கிறோம். அல்லேலூயா. ஏன் அந்த மாதிரி செஞ்சா சொல்லி பார்க்கலாம்? அவன் தேவனை குறித்து அறிந்திருந்தான். தேவனை அறியாத ஒரு தகப்பனா இருந்தான்னாக்கா, இயேசு தெரியாத பிசாசு போல பிசாசு தகப்பனா இருந்தா பொண்டாட்டி அமிச்சிடுவான், பிள்ளையும் அமிச்சிடுவான், கட்சியில கற்பனை கோட்டை கட்டின்னு இருப்பான். இப்படி ஆகி அது அப்படி ஆகி உள்ள இருக்கிற பிசாசு கட்சியில் அப்படிதான் ஆயிருக்கும். மோசமான இல்லாத கற்பனை எல்லாம் பண்ண மாதிரி அங்கேயும் நடந்திருக்கும். இது ஒரு நல்ல உதாரணம். அதனால இயேசு ஏற்றுக்கொண்ட ஒரு தகப்பன் நான் சுயபலத்தால முடியலனா கூட தேவனை தேவனோடு கான்டாக்ட் பண்ணி அந்த பிள்ளைக்கு ஆசீர்வாதத்தையும் சுகத்தையும் பலத்தையும் விடுதலை வாங்கி கொடுக்கலாம். அல்லேலூயா. கையை தட்டு அல்லேலூயா. இப்போ எபிரேயர் பதினோராம் அதிகாரங்க. எபிரேயர் பதினோராம் அதிகாரம் பதினேழாவது வசனம் படிங்க.
மேலும் விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சோதிக்கப்பட்டபோது ஈசாக்கைப் பலியாக ஒப்புக்கொடுத்தான்.
ம் பாருங்க. மேலும் விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சோதிக்கப்பட்ட போது, ஆபிரகாம் சோதிக்கப்பட்ட போது தலைமையில கை வச்சுட்டு கவலைப்படக்கூடாதான். சோதிக்கப்படும் போது ஈசாக்கை பலியாக ஒப்பு கொடுத்தான். அப்போ ஈசாக்குக்கு சோதனை, பலி கொடுன்னு ஒரு சோதனை வருது. இப்போ ஈசாக்குக்கு பலி கொடுத்தவன் மனைவியும் சோதனைக்கு போகும்போது மனைவிக்காக பலி செலுத்துவானா செலுத்த மாட்டானா? செலுத்துவானா? அல்லேலூயா.
ஆமா, மனைவி சோதிக்கப்படும் போது ஒரு பலி, ஒரு பைதற்ற பலி. நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக அந்த ஜீவ பலியை தேவனுக்கும் ஆதாம் வந்து முழு உலகம் செலுத்தின பிறகு ஒரு வழியா வந்த சோதனை ஏழு வழியா போய் பொண்டாட்டியை சூப்பரா காப்பாத்துறான். அல்லேலூயா. புள்ளையும் காப்பாத்துறான். பலி செலுத்தப்படும் போது அங்க முள்ளில் சிக்கி கொண்ட ஒரு ஆட்டை பலி செலுத்த குமாரனுக்காக, உன் குமார் ஒரு பைதட்டு ஆட்டி ஆட்டுக்குட்டி காட்டுறாரு. அந்த ஆட்டுக்குட்டியை பலி செலுத்தி அவனையும் காப்பாத்துறான். அப்போ நீ சோதிக்கப்படும் போது தலைமையில கவிச்சு கவலைப்பட ஒரு பலி செலுத்தணும். அது என்ன பலி? ஜீவ பலி, ஜீவ சரீரம், ஜீவ ரத்தம். வியாதி ஒரு சோதனை, பாவம் ஒரு சோதனை, மரணம் ஒரு சோதனை, தரித்திரம் ஒரு சோதனை, எல்லாமே சோதனை தான். பிசாசுக்கு பேர் சோதனைக்காரன். வாழ்க்கையே சோதனையாக தான் இருக்குது. ஒவ்வொரு நாளும் சோதனை தான். இந்த சோதனையில் ஜீவ பலி செலுத்துன்ற ஒரு உணர்வே இல்லைன்னாக்கா நம்ம இயேசு ஏற்றுட்டு புரோஜனம் கிடையாது. என்னென்ன சோதனை இருக்குது உலகத்தில். இந்த வசனத்தெல்லாம் நானே இவ்வளோ இவ்வளோ பேச இவ்வளோ பிரசங்கம் பண்ணேன். எனக்கே சில நேரம் சோதனை இந்த வசனம் ஞாபகம் வராது. இதெல்லாம் மறக்க மறக்க முடியாது. ஈசாக்கு ஆபிரகாம் விசுவாசத்தினாலே ஆபிரகாம் சோதிக்கப்படும் போது ஒரு பலியை செலுத்துறோம், பழுதற்ற பலியை தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு. பொண்டாட்டி அமுச்சு விட்டுட்டோம் அந்த புறத்துக்கு ராஜா கிட்ட சோதனை, அது தாங்குனா சோதனை. அங்க பலி தேவனுக்கு தன் கிறிஸ்துவ மனைவி பேர் சொல்லி செலுத்தாது இருந்தானாக்கா என்ன இருக்குன்னு கதை பாருங்க, நினைச்சு பார்க்க முடியாது. அப்போ சோதிக்கப்படும் போது ஒரு பழுதற்ற பலியை தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு செலுத்த வேண்டும். அதான் அப்போ நான் பவுல் சொல்றான், நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்களும் என்னை பின்பற்றுங்கள் பவுல் சொல்றாரு. அப்ப கிறிஸ்துவை நாம் பின்பற்றும் போது இப்படிப்பட்ட சோதனைகள்லாம் நாம் தப்பித்துக் கொள்ளலாம். மனுஷன் எல்லாமே சோதனையாக தான் இருக்கிறான். இயேசு எங்க போனாலும் எல்லாம் சோதனை தான் இருக்கிறான். வியாதி ஒரு சோதனை, முப்பத்தெட்டு விஷயத்தை முழுவாதங்கள், ஒரு பிசாசு, எல்லாம் சோதனை தான். நம்மளும் சோதனை, எல்லாம் எல்லாம் சோதனை வரும்போது தலைமையில கை வச்சுன்னு சோதனை மேல் சோதனை போதுமடா. அந்த பாட்டு அவ்வளோ அருமையாக பாடுவேன் நான். வியாதியில் வறுமையில் இருக்கும்போது அது ரொம்ப சோகத்தில் இருக்கும்போது அந்த பாட்டு அப்படியே தேன் மாதிரி இருக்கு அந்த பாட்டை கேட்கறதுக்கு. வேதனை தான் வாழ்க்கையினால் தாங்காது பூமின்னு ரொம்ப சோதனையில் இருக்கிறவனுக்கு அந்த பாட்டு அப்படியே அந்த மாதிரி எல்லாம் நானா கே கேட்டிருந்தாலே மனுஷன் அப்படி பாடுறான். சோதனைன்னு வந்தாவே இயேசு ஜீவன் பரிபூர்த்தி தேவன் தனக்கு உலகத்துக்கு ஒரு அசுத்தாய் ஓட பசுத்தாய் வர ஒரு தெய்வீக உதவியே நீங்க குடும்பத்தை தேவை. உங்க அப்பாவுக்கு சோதனை, உங்க அம்மாவுக்கு சோதனை, எல்லாருக்கும் சோதனை. பிசா சோதனைக்காரன், பிரச்சனை சோதனை கொண்டு வரும் கூட சோதனை. இப்போ பிரசங்கம் பண்ணினே இருக்கிறோம், இப்போ கூட நிறைய சோதனை. என்னென்ன சோதனை, சாப பாவம் மரணம். அன்னைக்கு அமலேக்கு ராஜா மனைவியை அந்த புறத்துக்கு கொண்டு மாதிரி பிசாசு ஒரு ராஜா. அந்த உலகத்தில் பிசாசு மனைவி பிள்ளை குடும்பத்தில் வியாதி வறுமை தரித்திரத்தெல்லாம் குத்துந்தாங்கிறான். யாரோ ஒரு ஆபிரகாம மனைவியை பிசாசு அமலே கொண்டு போனா, உங்க பிள்ளைங்களே பிசாசு, உங்க குடும்பத்திலே பிசாசு, பல காரியம். அவன் ஒரு ராஜா பிசாசு, உலகத்தின் அதிபதி. அவன் வலுக்கட்டாயமே குடும்பம் உங்க தகப்பனாருக்கு உங்களுக்கு விரோதமாக, அண்ணன் தம்பிக்கு விரோதமாக பல சோதனை குத்துக்கிறான். நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக உடனே தேவதூதன் அந்த ராஜாவுக்கு தரிசனமாகி மனைவி மேல கை போட்ட ஆல் க்ளோஸ்ன்னு சொன்ன மாதிரி பிசாசுகளுக்கு அசுத்தாவிகளுக்கு கட்டளை கொடுப்பார். உடனே அசுத்தாவி விட்டுட்டு ஓடிடுவான். நீங்க பிள்ளையை காப்பாத்திடுவாங்க, அப்பா அவங்க அம்மா தம்பி தங்கச்சி எல்லாரையும் காப்பாத்திடலாம். அல்லேலூயா. அப்போ எல்லாரையும் ஒரு ராஜா இந்த உலகத்தில் அது பிசாசு ராஜா எல்லாரையும் சிறைப்படுத்தி வச்சுக்கிறான் குடும்பத்துல. என் தாய் என்னை பாவத்தில் நான் துர்குணத்தில் உருவாகி பாவம் செய்கிற பிசாசினால் உண்டாய் உலகமே சோதனையாகுது. அந்த சோதனைக்காரனை துரத்தணும்னா ஜீவ பலி செலுத்தணும். ரெண்டாயிரம் பிசாசு பிச்சுக்கு லேகோன் பிசாசு பிச்சுக்கிறேன், ஒரு பிசாசு இல்லை, ரெண்டாயிரம் பிசாசு திக்கு முக்காடுறான். அவனை என்னன்னோ சங்கிலி கட்டி கயிறு கட்டி பார்க்குறான், ஒன்றும் முடியல, பயங்கர சோதனை இருக்கிறான். ஏசு அவனை பார்த்து, ஏசு பரம ஆபிரகாம். ஒரு ஆபிரகாமே பலிபீட பலிதற்ற பலியை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்து மனைவியை காப்பாத்துறான், பிள்ளையை காப்பாத்துறான், ஈசாக்கை காப்பாத்துறான், வீட்டாரை காப்பாத்துறான், குடும்பத்தை நல்ல சகல காலத்துல ஆசுவாதத்துக்கு நேரம் நடத்துறான். இயேசு பரம ஆபிரகாம். அவருடைய சுபாவெல்லாம் பாருங்க, யாரை பார்த்தாலும் எவரை பார்த்தாலும் நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக. ஆமா, பிசாசு சிறைப்படுத்தி வச்சுக்கிறான். ஜீவ சரீரம் ஜீவரத்தம் தேவனுக்கு தனக்கு உலகத்தில் ரொம்ப காட்சி ரொம்ப எக்ஸ்பெக்ட் ஆகி நல்ல மெச்சூர்டா இருந்ததுனால பட்டு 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 பிசாசு ஓடிடுது. கட்சியில கிறிஸ்துக்குள்ளே இரு, நானே திராட்சை செடி, சோதனைக்காரனுக்கு இடம் கொடுக்காத, கிறிஸ்துவிலே இரு, தேவ நீதி உயிர்த்திலே இரு, நானே திராட்சை, நீங்கள் ஒருவனில் வார்த்தை மிகுந்த கனிகளை கொடுப்பார் சொல்றாரா இல்லையா? அப்போ ஒரு வழியா வர பிசாசு ஏழு வழியா ஓடின்னு பாக்குறோம். அல்லேலூயா. இப்ப நம்ம என்ன வசனத்தை பார்த்தோம்? ஒன்னு கொரிந்தியர் பன்னெண்டாம் அதிகாரம் படிங்க. நீங்களே,
நீங்களே கிறிஸ்துவின் சரீரமும் தனித்தனியாய் அவயவங்களுமாயிருக்கிறீர்கள்.
ஆமா, நீங்களே கிறிஸ்துவின் அவயவங்களா சரீரமாயும் தனித்தனியே அவயவங்களுமாயும் இருக்கிறீர்கள். நம்ம யாரும் கிறிஸ்து சரீரமா இருக்கிறோமா? ஆதாமின் சரீரத்தில் இருந்தா சோதனை தான். என்னது? நீங்களே கிறிஸ்துவின் சரீரமாயும் தனித்தனியே அவயவமாய் இருக்கிறீர்கள். இந்த மாதிரி இந்த சரீரம் எங்க அப்பா அம்மா வழியா வருது. எங்க ஆதாம் ஏவாள்ல தொடங்கி ஜீனியாலஜியில் வந்துக்கினே இருக்குது. இது நன்மை தீமை சரீரம். இந்த சரீரம் இருந்தாக்கா சோதனை தான்.
பாவத்தின் சம்பளம் மரணம். இப்போ நான் என்ன பண்ண, திருவிருந்து ஆராதனை எது கொடுக்குறாங்க சபையில்? இயேசு ஏற்றுக்கொண்டு ஞானசானம் எடுத்திருந்தா ஒரு அப்பத்தையும் திராட்சை கொடுத்து, இது கிறிஸ்துவின் சரீரம், கிறிஸ்துவின் ரத்தம், அதை நல்லா பானம் பண்ணி, அது எப்போ என் வாழ்க்கையில ரிப்ளை ஆகுனா, தேவன் தனக்கு முழு உலகத்துக்கு கொடுக்கும்போது நான் கிறிஸ்துவின் சரீரமாயும் அவருடைய அவயவமாயும் மாறுகிறேன், ஜீவ பலியாய் மாறுகிறேன். அல்லேலூயா. அதனால இயேசு ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் எடுத்து திருவிருந்துல பங்கெடுக்கிறவங்க கிறிஸ்துவின் சரீரம், கிறிஸ்துவின் ரத்தம். அப்போ அவயவங்களாயும் இருக்கிறோம். அதனால இயேசுவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்கறதுல ரொம்ப கான்சியஸா இருக்கும்போது எல்லா சோதனைக்கும் நாம் தப்பித்துக் கொள்ளலாம், எல்லா பிரச்சனைக்கும் நாம் தப்பித்துக் கொள்ளலாம், மற்றவர்களையும் தப்பி வைக்கலாம். அல்லேலூயா. அதனால இயேசு கிறிஸ்துக்குள்ள வாங்க. இயேசு தன்னுடைய சரீரத்தை அந்த முப்பத்தி எட்டு வருஷம் வியாதிஸ்தன் கொடுக்குறாரு. அந்த வியாதி பஞ்சா பறக்குது பாருங்க, எவ்வளோ ஊறி போயிருக்கும் வியாதி, ரத்தத்துல ஊறி போய் குஷ்ரோகம், உடம்பெல்லாம் குஷ்ரோகம், ஆதாமின் சரீரம். இவர் எந்த அளவுக்கு அந்த சரீரத்தின் வல்லமை காட்டியிருந்தா அந்த குஷ்டம் பற்று சுகமா இருக்குன்னு பாருங்க. கண்ணு குட்டு கண்ணு ஆதாம் ஆதாம் சரீரத்துல பார்வை அடைவாயினா கண்ணையே கொடுக்குறாரு, உடனே கண்ணு பூத்துக்குது. செவிட்டு காது, முடவன், லங்ஸு, ஆற்று, கிட்னி எல்லாம் பழுது நம்ம சரீரம். திருப்பி படிங்க, நீங்களே கிறிஸ்துவின்
சரீரமாய் தனித்தனியாக.
தனித்தனியே அவயவங்களுமாய் இருக்கிறீர்கள். அப்போ எப்போ இந்த கிறிஸ்து சரீரம் ஒவ்வொரு நாள் மெச்சூர்ட் ஆகுனாக்கா, என் சரீரம் இயேசு சரீரம் கான்சியஸ் தான் இருக்கணும். இது ஆதாம் சரீரம் அல்ல, இது பாவ சரீரம் அல்ல, இயேசுவின் சரீரம். இதை தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு செலுத்தும் போது சோதனை கடந்து போய்விடும். அந்த ராஜாவை பார்த்து தேவதூதன் தேவன் கையை வச்சு அந்த சரீரத்து மேல ஆல் க்ளோஸ், இயேசுவின் சரீரத்தை அறிக்கை பண்ணணும். தேவ நீதியை தேவனுக்கு தனக்கு உலகத்தை அறிக்கை பண்ணணும். அல்லேலூயா. போதுமா விளக்கம்? நான் வேற எதுக்கோ ஏத்த செய்தி வேற ரூட்ல போயிடுச்சு, ஆபிரகாம் ரூட்ல போயிடுச்சு. இன்னொரு நாளைக்கு இந்த விளக்கமா கீழே இருக்கிற வசனத்தை பார்ப்போம், நமக்கு டைம் ஆகி போச்சு. அப்போ ஆபிரகாம் தான் சோதிக்கப்பட்ட போது ஈசாக்கே கிடையாது, ஈசாக்கே பலி கொடு, மனைவியை என்ன பண்ணணும்? பலி கொடு, அப்பாவை பலி கொடு, ஜீவ பலி சொல்ல அப்பா பேச சொல்லி இயேசு தேவநீதி. இது எங்க அப்பா ராமேஸ்வரர் சோதிக்கப்படுறாரு, எங்க அம்மா ராணி அம்மா சோதிக்கப்படுறாங்க, என் தம்பி டேவிட் வெங்கட்ராமன் சோதிக்க, எங்க அக்கா சரஸ்வதி லட்சுமி சோதனை இல்லாம இருக்கும். போய் பாருங்க என்னென்ன சோதனை குடும்பத்துல போற இடத்துல வர பிசா சும்மா இருக்க மாட்டான். எல்லாம் சோதனை. நான் தலைமையில கை வச்சுக்கின்னு கம்முன்னு அமைதியா இருந்தேன்னா நான் இயேசு ஏத்துன்னு புரோஜனம் கிடையாது. இந்த ஆபிரகாமு வீட்டார் அனைவருக்காகவும் பலிபீடத்தை கட்டி ஒரு பைதட்டாட்டுடைய தேவன் தனக்கு உலகத்தை செலுத்திட்டே இருக்கிறான். முன்னூத்தி பதினெட்டு வேலைக்காரங்க, அவன் மனைவி, பிள்ளைங்க, ஆடு மாடு ஒட்டகம், இன்னொருத்த எலியாஸ்ன்ற வேலைக்காரன் நல்லா கொழுத்து இருந்தாங்க. அப்புறம் லோத்து அவனும் ஆசீர்வதிக்கப்படுறான். எல்லாம் தேவன் பலிபீடத்தோடு கூட தொடர்பாத கிறிஸ்துவே தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தா உங்க அப்பாவை அம்மாவை சொந்த பந்தம் எல்லாரையும் காப்பாற்றலாம். எஸ்தர் ராஜாத்தி நூத்தி இருபத்தி ஏழு நாடு யூத குலத்தையும் காப்பாத்துறா பாருங்க. ஒரு எஸ்தர் ராஜாத்தி பயங்கரம். எஸ்தர் ராஜாத்தி தாவீதுனாலும் இஸ்ரவேலுக்கு தான் ராஜா, யோ யோசேப்பு எகிப்துக்கு தான் ராஜா. ஆனா எஸ்தர் ராஜாத்தி நூத்தி இருபத்தி ஏழு நாடுகளுக்கு ராஜாத்தி. மேன் பவர், பெண்களுக்கு பவர் அதிகம். அல்லேலூயா, கையை தட்டு அல்லேலூயா. எஸ்தர் தான் நூத்தி இருபத்தி ஏழு நாடுகளுக்கு ராஜாத்தியா இருந்தாலும் இந்திய தேசம் ஒண்ணா. எல்லா சாலமோன் கூட ஒரு தேசம், சால தாவீது ஒரு தேசம், இவங்கெல்லாம் இருந்தாங்க. ஆனா எஸ்தர் ராஜாத்தி நூத்தி இருபத்தி ஏழு நாடுகளுக்கு ராஜாத்தியா, நூத்தி இருபத்தி ஏழு நாடுகளுக்கு காப்பாத்து யூதர்களுக்கு காப்பா. ஒண்ணு இல்லைங்க, கிறிஸ்துவ தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்க அசுத்தாயத்தோட காரியம் மாற முடிய கையை வச்சு ஆமானே அவன் செய்து தூக்கும்போது அவனே சேர்த்து விட்டான் பாருங்க. சோதனை, ஆமான் சோதனை, யூத குலத்தையே சங்காரம் பண்ணமா பிசாசு. அவன் ரட்சிக்கப்பட ஆதாம் மூலமா வந்தவன். இந்த மொர்தெகாய் பிடிக்கல, எஸ்தர் யூத குலமே பிடிக்கல அவனுக்கு. உடனே அவர் அதிகாரத்தை எங்கிட்ட அதிகாரம் இருக்குதா ஊன்னு சொல்லி சட்டத்தை போட்டு கையெல்லாம் வாங்கி பறக்குது, குதிரை இல்லை. பெரிய சோதனையா இல்லையா? சோதனை. எஸ்தர் ராஜாத்தி சோதிக்கப்பட்ட போது இவ யாரு? ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு வழியா வந்து அந்த மேட்டரெல்லாம் இவனுக்கு தெரியும். ஆபிரகாம் இவங்கெல்லாம் எப்படி தேவனை பின்பற்றாங்கன்னு. அங்க பலி செலுத்துறான். இவ விருந்திலே திராட்சரசம் பரிமாறப்படுகையிலே அத்தலு ஒரு யூத பெண்ணு திராட்சரசத்தை எதுக்கு பரிமாறுறா? இயேசு நானே ஜீவப்பம், இந்த அப்பத்தை விசை திராட்சை நித்திய ஜீவன். ஏதோ ஒரு பலி செலுத்துறா, ஜீவ பலியை கிறிஸ்துவ தேவனுக்கு தனக்கு ஆகாச ஆமானுக்கு முழுவதும் காட்டினா பாருங்க. அந்த ராஜாவுக்கு தரிசனமான மாதிரி ஆமான யூத குலத்தே யூத குலத்தை கை போட முடியல, சங்காரத்தை மாத்தி விட்டுட்டா, சட்டத்தை மாத்திட்டா. கையை தட்ட அவளுக்கு இல்லையா? அதனால கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்துங்கள், எல்லா சோதனைக்கும் தப்பிச்சுக்கலாம். ஆமா, மனைவி சோதனை, பிள்ளை சோதனை, எந்த சோதனை தேவையில்லை. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் செத்த மீன் போற மாதிரி இப்படி ஆகி அதை அப்படி ஆகி கற்பனை கோட்டை கட்டக்கூடாது. உங்க அம்மாவை நினைச்சு கற்பனை கோட்டை இப்படி ஆகி அப்படி ஆகி, எங்க அண்ணன் தம்பி எங்க அக்கா ரொம்ப தூரத்தில் வேலைக்கு போய்க்கிறா, ஆமா ரொம்ப அழகாக்கிறா, ஆ ஒட்டியா வெளிநாட்டில் போய் வெளியூர்ல போய் வேலை செஞ்சுக்கிறான்னு சொல்லி இல்லாத கற்பனைலாம் ஒரு அம்மா அம்மா இருக்கு. அதே மாதிரி அங்கே நடக்கும். நீ போடுற ரூட்டு மாதிரியே தான் அதே மாதிரி ஆகிவிடும். எந்த இப்போ இயேசு ஜீவன் தேவன் தனக்கு உலகத்துக்கு சொல்லுமா, அசுத்தாயோட பசுத்தாயோட காப்பாற்றி விடலாம். உங்க பிள்ளைகளை, தங்கைகளை, சந்தோ அப்பா அம்மா எல்லாரையும் காப்பாற்றலாம். அல்லேலூயா.
அவர் விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சோதிக்கப்படும் போது ஈசாக்கை பலியாக ஒப்புக்கொடுத்தான். ஜீவ பலி. தேவன் தனக்கு உலகத்துக்கு ஒரு தக் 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 காப்பாத்திடலாம். அசுத்தாய் தோத்திடலாம், பசுத்தாய் இறக்கலாம். ஜாமனம் பசுத்த பிதாவே, இந்த அருமையான மாலை வேளையில எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். பயப்படாத, கலங்காத, திகையாதே. இனி நான் அல்ல, இயேசு எனக்குள் பிழைத்திருக்கிறார். ஆமா, ஆபிரகாம் தான் சோதிக்கப்பட்ட போது பெரிய சோதனை, மனைவிய இன்னொரு ராஜா அந்த புறத்தில் அனுப்பிச்சிட்டு அப்ப எப்படி இருந்திருக்கு பாரு, செத்த மீன் போற மாதிரியே கெட்ட எண்ணங்கள் கேட்டக்கூடிய கிறிஸ்துவ தேவன் தனக்கு கொடுக்க ஜீவ பலி செலுத்தணுமே. கர்த்தர் தரிசனமாகி மனைவி மேல கை போடாதபடிக்கு அந்த மனைவியை காப்பாத்துறான். ஈசாக்கு சோதிக்கப்பட்ட போது பலி வயதட்ட முள்ளிச்சு ஆட்டுக்குட்டியை பலி செலுத்தி ஈசாக்கை காப்பாத்துறான். எல்லா சோதனையும் காப்பாத்துறான். இயேசு எங்க போனா நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ பலியே செலுத்துறாரு. பிசாசுக்கு வேறு சோதனைக்கார, பாவத்தால, சாபத்தால, மரணத்தால, தரித்திரத்தால, வியாதியால, பாவ சாப மரண தரித்திரம் பிசாசு திருடவும் கொல்லவும் அழிக்க ஒரு வேறு நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டா பரிபூரணப்படும் வந்தே சொல்றாரு. இயேசு ஜீவ பலி, ஜீவ சோதர, ஜீவரத்தம். தேவன் தனக்கு ஆதாம் முழு உலக அசுத்தாய் பசுத்த தேவதூர்களாக காரியம் மாறல இருந்தது. யூத குலம் காப்பாற்றப்பட்டது, உங்க குலம் காப்பாற்றப்படும். கிறிஸ்துக்குள்ளே இருங்க. கிறிஸ்துவ தேவன் தனக்கு ஆதாம் வாய்நாளா வெளிப்படுத்துங்க. எல்லா பிசாசுகளும் அசுத்தாயும் வியாதிகளும் சாபங்களும் பாவம் மரணம் தத்து ஓட ஆபிரகாம் சகல காட்டில் ஆசீர்வாதமா தான். ஈசாக்கு ஆசீர்வாதம், யாக்கோபு கோலும் தலைவர் ரெண்டு போல ஆசீர்வதிக்கப்பட்டாங்க. புதிய ஏற்பாட்டில் அந்த ஆபிரகாமின் ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசு மூலமாக உண்டாக சொல்லப்பட்டிருக்குது. கிறிஸ்து இயேசு சரி இயேசு சாமண்ட வாக்கு அது தேவ நீதி உயிர்த்த பரலோக ராஜ்யமா இருக்குது. பிதா குமார் பரிசுத்தாவி செலுத்து, ஆதாம் வந்து முழுவலுக்கு செலுத்து, வாய்நாளெல்லாம் செலுத்து, இடைவிடாமல் செலுத்து, எக்காலம் செலுத்து. பாவம் மரணம் சோதனை தேவ நீதி உயிர்த்தல் ஆசீர்வாத ஐஸ்வர்யம் தத்தி ஆசீர்வாத ஐஸ்வர்யம் சமாதானம் சந்தோஷம் வெற்றி பரலோக ராஜ்யம் இந்த பூமியில பரலோகத்தை பெற்றுக்கொள்ளலாம். கர்த்தாவே, இந்த வார்த்தை கொண்டு ஒவ்வொரு அப்படி ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். ஒரு மாபெரிய கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். பெரிய காரியங்கள் செய்யும் இயேசு கிறிஸ்து நாமத்தில எல்லா ஜெபத்திலும் இருக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே என் ஆத்மாவே கர்த்தரை அவர் செய்த சகல உபகாரம் அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் thulasiramanthomas. பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரம் பகுதியிலே சபை நடக்கிறது. ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக செய்து ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராம் தாமஸ் சர்ச் பண்ணி, யூடியூப்ல போங்க, alcvellore சர்ச் பண்ணி ஒரு சேனல், FGCI VELLORE ஒரு சேனல், அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆஸ்வதி ஆஸ்வதிக்கப்படுவீர்கள். இந்த செய்தியில் கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருக்கிறார். கர்த்தரை கனம் பண்ணுங்கள். கர்த்தர் கனம், கர்த்தருக்கு காணிக்கை செலுத்த, கர்த்தருக்கு காணிக்கை செலுத்த விரும்புந்தால் என்னோட Google Pay number seven double three nine five eight double six four eight. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த செய்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வேலூர் பகுதியில் கூடிய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு ஏராளமான செய்திகளுங்க. கடைசி நாள் ஏப்ரல் பங்கு பெற ஏராளமான செய்திகள் கேளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்கள். உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியம் செய்வார்.